வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபி வந்து தமிழரசியும் வர்ஷினியையும் அப்படியே அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நான் உங்கள் கூட வந்தால் சரிப்பட்டு வராது, நீங்கள் முதல்ல வந்து போங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வரேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம சிபி. சரின்னு சொல்லிட்டு வெண்பாவை அழைச்சிட்டு போகிறாங்க. நீ எதுவும் பேச வேணாம், நம்ம எங்கே போனோம் ஏது போனோன்னு எல்லாரும் துருவி துருவி கேட்பாங்க. மணி பார்த்தியா நைட்டு 1 மணி ஆயிடுச்சு, நான் பேசி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப யாருக்கும் தெரியாமல் போகணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்ம வர்ஷினிக்கும் தமிழுக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி எல்லாரும் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ஜானுக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அத்தை உங்கள் மருமக செய்யக்கூடிய காரியத்தை, என்ன ஏன் மருமகங்கிற, உனக்கும் தானே அவ மருமக அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜெகதாம்பாள் கேட்கும்போது, அம்மா எதுக்குமா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து பெருசாக பண்ணுறீங்க அப்படின்னு சேது வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சும்மானு இருப்பா, நீ எதுவும் வந்து பேசாத, இந்த விஷயத்துலையாவது தமிழுக்கு ஆதரவாக இருக்காதன்னு அமுதா வந்து சேதுவை திட்டுறாங்க. அத்தை நான் சொல்கிறத மட்டும் ஒரு செகண்ட் வந்து கேளுங்கன்னு சொல்லிட்டு தமிழ் கூட தான் போயிருக்கா வெண்பா, ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போயிருக்கலாம்ல, ஏன் அதை காலையில் போகக்கூடாதா, நைட்டு தான் வர்ஷினியை வந்து கூட்டிகிட்டு வந்து போகணுமா, அதுவும் எனக்கு தெரியாமல் ஏதாவது பிரச்சனைனா யார் சொல்கிறது? தமிழ் ரொம்ப தங்கமான பொண்ணு, எந்த சூழ்நிலையில் எப்படி சமாளிக்கணும்னு நல்லாவே தெரியும். தமிழ் ஏதாவது ஒரு பிரச்சனையா இல்லை முக்கியமான அவசரமான வேலையான்னு தெரியல, இப்போ போயிருக்கானா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அவசியமான காரியம் வந்து இருக்கும். இது மாதிரி தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்கிறனால தான் என்னை வந்து மதிக்கிறதே இல்லை. அத்தை பாருங்கள் வர்ஷினி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி வந்து வராங்க, தமிழ் அழைச்சிட்டு வராங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசில், எப்போ பார்த்தாலும் நீ வச்சது தான் இங்கே சரி தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்கிறப்ப, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நீ வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வர்ஷினி வரமாட்டேன்னு தான் சொன்னான், நான் தான் அவளை வந்து கூட்டிகிட்டு போனேன், என் நாத்தனாரை நான் வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஏய் என்னடி உரிமையெல்லாம் வந்து பற்றி நீ பேசிக்கிட்டு இருக்க, நீயே வந்து இந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அமுதா பேசும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜெகதாம்பாள். மாமியாருக்கும் மருமகளுக்கும் நாத்தனாருக்கும் நடுவில் இங்கே ஒரு சின்னதாக வந்து சண்டை போயிட்டுருக்கு. அதை எப்படி சேர்த்து வைக்கணும்னு பேசுனா பரவாயில்ல அமுதா, ஆனால் நீ இந்த சண்டையில் உனக்கு ஏதாவது சாதகம் நடக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்க, அது வேலைக்காகாது, நான் இங்கே நிற்கிறேன், பேசாமல் இருந்தானா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா எப்போதுமே நம்ம அத்தை நமக்கு மரியாதையே தரமாட்டாங்க, யாருக்கு எப்போ மரியாதை தரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. சரி அவங்கக்குள்ளேயே பேசிக்கிட்டோம், ஆனால் அமுதா நீ கொஞ்சம் அமைதியாக இருன்னு கணேசன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
மீனா நீயே பார்த்துக்கம்மா, இது உன் குடும்ப விவகாரம், அத்தை எங்களை தலையிட வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வர்ஷினியும் யார் எனக்கு? எனக்கு தாய் மாமா முறை. ஆனால் இந்த மாமாக்கே வந்து உரிமை இல்லைன்னு சொல்கிறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. உரிமை இல்லைன்னு சொல்லலை கணேசா, ஆனால் அதை எப்படி நமக்கு சாதகமாக வந்து பயன்படுத்தணும்னு பார்க்கக்கூடாது. நீ வர்ஷினியும் தமிழையும் இங்கேருந்து பத்திரமா வந்து அழைச்சிட்டு போகணும், பிரச்சனையெல்லாம் வேணான்னு சொல்லி பேசினேன்னா பரவாயில்ல. ஆல்ரெடி மீனாவே வந்து ஒன்றும் தெரியாமல் கத்திகிட்டு இருக்கா, அவளுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் வந்து ஜால்ரா அடிக்கிறீங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே சிபி வராங்க அந்த இடத்துல. என்னது நைட்டு 1 மணி அளவில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, வர்ஷினி இப்போ தமிழோட போயிட்டு வந்திருக்காடா அப்படின்னு சொல்லும்போது, சரி அதனால என்ன, இப்போ என்னம்மா எனக்கு ஒன்றும் புரியலை, நான் இதே 1:30க்கு தான் இப்போ நான் வீட்டுக்கு வரேன், என்னை பற்றி யாரும் எதுவும் கவலைப்பட மாட்டேங்கிறீங்க, ஆனால் வர்ஷினியை மட்டும் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுகிட்டு இருக்கீங்களே, இது உனக்கு நியாயமா அப்படின்னு சொல்கிறப்ப, தமிழோட தானே போயிட்டு வந்திருக்கா, தமிழ் எது செஞ்சாலும் நியாயமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் சிபி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளுத்தெடுக்க போகிறாங்கன்னு தான் கணேசன்லேருந்து எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சிபி தானே வந்து காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காப்புல, அதை எப்படி விட்டு கொடுத்து பேசுவாப்புல தமிழையும் அவங்க தங்கச்சியும். ஆனால் கனவு கோட்டையில் வந்து இருக்காங்க வெண்பா கேங்கெல்லாம். என்னடா அப்படியே வந்து உன் பொண்டாட்டிக்கு ஆதரவாக வந்து பேசுகிற, இந்த அம்மாவுக்கு சாதகமாக பேச மாட்டியா? அம்மா இப்பயும் சொல்கிறேன், தமிழ் எனக்கு பிடிக்காது தான், அதை நான் இங்கே பதிவு பண்ணுறேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழரசி செயல்பாடு எனக்கு வேணால் பிடிக்காம இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு குறிப்பாக நம்ம பாட்டிக்கு அவள் என்ன செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சா நம்ம 10% தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து கமிட்மெண்ட் பண்ணுவோம். ஆனால் தமிழரசி இருக்காளே 100% அவள் செஞ்சால் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ கேட்கவே கூடாதுமா. சரிம்மா என் கூட போயிட்டு வந்திருந்தா நீ ஏதாவது கவலைப்பட்டிருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ பக்கத்தில் இருக்கியடா, அப்புறம் எதுக்குடா நான் கவலைப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மீனா வந்து சொல்லிட்டாங்க. அடுத்தது சிபி என்ன டைலாக் சொல்லுவாங்கன்னு நம்ம ஜானுக்கு நல்லாவே தெரியுது. அப்படியே ஜானு வந்து ஆச்சரியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்னடா தமிழுக்கு இவ்வளோ ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்கானேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பன்னு பார்த்து என்னோட மனைவின்னு நீங்கள் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் வர்ஷினியை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் தப்பு இல்லைன்னா ஏன் தங்கச்சியை அவள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாலும் ஒன்று தானம்மா, ரெண்டு பேரையும் ஒன்றா தானே நீங்கள் பார்த்தாகணும். இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் ஒரு விஷயம்னு இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, தூங்குற வேலையை பாருங்கள், எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபி மாட்டுக்கும் போகிறாங்க. நைட்டு 1 மணிக்கு தூங்குறவன் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நைட்டு 10 மணிக்கே நம்மலாம் தூங்க போகிறோம், ஆனால் நம்ம 1 மணி ஆகியும் தூங்க முடியலையாடா அப்படின்னு காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா, பஞ்சாயத்தை கலைங்க பஞ்சாயத்தை கலைங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து சேதுவும் நம்ம கேடியும் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே உங்கள் அண்ணன் வந்து ஆட்டத்தையே வந்து திசை திருப்பிட்டாங்க.
மீனா வந்து பேசுகிறாங்க, மருமகளே என் பையனோட மனசில் நீ இடம் பிடிச்சிட்டியா இல்லையான்னு தெரியல, ஆனால் எங்கேயாவது என் பொண்ணை நீ கூட்டிகிட்டு போகணுன்னா அது முக்கியமான வேலையாக இருந்தால் தயவு செஞ்சு பகலில் கூட்டிகிட்டு போம்மா, உனக்கு வேற இங்கே செல்வாக்கு வேற கூட்டிகிட்டே போகுது. அதாவது அத்தை நான் எங்கே போயிட்டு வந்தேன்னா அதான் என் பையன் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, போம்மா போ, நீயும் போய் தூங்கு, நான் எதுக்கு தேவையெல்லாம் பேசி நேரத்தை வந்து விரயமாக்க போகிறேன், போங்க, இல்லாட்டி இதுக்கும் வந்து என் பையன் ஏதாவது ஒன்று சொல்லுவான்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. முத்தம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஜெகதாம்பாள் கிட்ட. அம்மா பார்த்தீங்களாம்மா, இப்படியெல்லாம் வந்து ஒரு நிகழ்வு நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன தமிழே அவன் உனக்கு சாதகமாக பேசுகிறான் தெரியலையே, உங்கள் பேரன் எந்த நேரத்தில் என்ன பேசுவாருன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் என்ன சொன்னாப்புல, உரிமை இருக்குன்னு தான் சொன்னாப்புல தவிர தமிழரசியை எனக்கு பிடிக்காதுங்கிற விஷயத்த பதிவு பண்ணிட்டு தானே இந்த விஷயத்தையும் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் சிரித்து கிண்டல் பண்ணுற அளவுக்கு அப்படி ஒரு விஷயமும் இங்கே நடக்கலை. நடக்கும் நடக்கும், நம்பிக்கையை விட்டுறாத, அதை நான் கேட்கணும், நீங்கள் பதில் சொல்லணும். ஆனால் என்னை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை நினச்சாதான் எனக்கு காமெடியாக தெரியுதுன்னு சொல்லிட்டு தமிழரசி பாட்டுக்கு கியூட்டாக அழகாக வந்து சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தியா, சிபி ஏற்றுப்பானா இல்லையானே தெரியல, ஆனால் எல்லா விஷயத்தையும் எப்படி பார்க்கணும் எப்படி பார்க்கக்கூடாதுன்னு நல்லாவே வந்து தெரிஞ்சு வச்சிருக்கா நம்ம தமிழ். ரொம்ப சூப்பர் காரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் போய் தூங்குவான்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் தூங்க போகிறாங்க. வெண்பா வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்னப்பா என்ன நடக்குது, மாமா என்ன திடீர்னு அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். நம்ம சும்மான் இருந்திருந்தா கூட மீனா அத்தை தமிழை வந்து நல்லா கேள்வி கேட்டிருப்பாங்க. நம்ம உசிபேத்தி விட விட கடைசியில் சிபி வந்து பஞ்சாயத்தையே வந்து ஆட்டத்தையே வந்து திசை திருப்பிட்டாங்க. இப்போ மாமாக்கு போய் thanks சொல்லுவா. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பாண்டிங் வரத்துக்கு நம்மளே ஒரு பாலத்தை வந்து அமைச்சு கொடுத்துட்டோமே, இதெல்லாம் தேவையா நமக்கு? என்னடி நமக்கு என்ன செஞ்சாலும் அது நேராக நமக்கு ஜெயிக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் கடைசியில் வந்து பிரச்சனையாகி நம்ம ரிட்டர்ன் ஆகிடுறோம். தமிழரசி சல்லுன்னு வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கா. என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிட்டு வந்தது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விடுங்க விடுங்க, அடுத்த வாட்டி வேறு ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஆனால் நம்ம எதுவுமே பண்ணாமல் சும்மா இருந்தால் கூட நம்ம ஜெயிச்சிருவோம் போல இருக்குன்னு வெண்பா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேடியும் நம்ம சேதுவும் கேட்குறாங்க, அதான் எனக்கு ஒரு சந்தேகம், என்னாச்சு திடீர்னு தமிழை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம், அதுவும் சாதகமாலாம் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களுக்கு எப்படா தெரியும், 3 பேரும் ஒத்துமையாக தான் வந்தீங்க, ஆனால் கடைசியில் நீங்கள் தமிழை திட்டுற மாதிரி திட்டி எப்படி நைஸாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வந்தீங்கன்னு நாங்களும் பார்த்தோம்ல. சரி இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சிபி வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல.